சிராஜோட பேட் லக் நீங்கள் பாருங்க, அந்த பால் அழகாக உருண்டு வந்து ஸ்டெம்ப் அடிக்குது, பைல்ஸ் கீழே விழுது, இங்கிலாந்து ஜெயிக்கிறாங்க. சிராஜ் சோகமாகறாரு. ஹாரி ப்ரூக் செலிப்ரேஷன்லாம் அப்படி முடிஞ்சதுக்கப்புறம் சிராஜுக்கு வந்து கை கொடுக்குறாரு. அவர் ஒரு சில வேர்ட்ஸ்லாம் பேசுறாரு. இங்கிலாந்தோட கிரேட் ஜோ ரூட் வராரு. அவரு சிராஜை தட்டி கொடுத்து அவரு ரெண்டு மூணு வார்த்தைகள் பேசுறாரு. எனக்கு ஹாரி ப்ரூக் வந்து சிராஜுக்கு கை கொடுத்ததை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆஷஸ்ல பர்மிங்ஹம் டெஸ்ட் மேட்ச்ல ஆஸ்திரேலியாவுக்கு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு டார்கெட். பிரெட்லியும் காஸ்ப்ரோஜும் நூறு பால் கிட்டத்தட்ட ஆடிப்பாங்க. கடைசியாக காஸ்ப்ரோஜ் ஹாரிம்சனோட பால்ல அவுட் ஆவார். பிரெட்லி ஐயோ கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு சோகமாக உட்காரும்போது ஆண்ட்ரூ ஃபிளின்டாஃப், ஃப்ரைடி ஃபிளின்டாஃப் பிரெட்லிக்கு கை கொடுப்பாரு. அந்த ஒரு பிக்சர் அப்படிங்கிறது ஒரு கிரிக்கெட்டோட ஐகானிக் பிக்சர். கிரிக்கெட் ஜெயிச்சிச்சரா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு அந்த பிக்சர் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இங்கே இந்தியன் பிளேயர்ஸும் சிராஜும் அண்ட் இங்கிலாந்து பிளேயர்ஸும் எவ்வளோ ஃபயர்டாக இருந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் கடைசியாக ஹாரி ப்ரூக் சிராஜ் கிட்ட வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணதோ, அப்புறம் ரூட் சிராஜ் கிட்ட ரெண்டு மூணு வார்த்தைகள் பேசினதோ தட்டி கொடுத்ததோ, கடைசியாக பென் ஸ்டோக்ஸ் வந்து சிராஜை தட்டி கொடுத்து அவர் இரு ஒரு இரு வார்த்தைகள் பேசினதோ, கிரிக்கெட் ஜெயிச்சிச்சுரா, அதுவும் புனிதமிக்க லார்ட்ஸில் கிரிக்கெட் ஜெயிச்சிச்சுரா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தருணம்னா அந்த டெஸ்ட் மேட்ச்சில் அதை சொல்லுவேன். ஏன்னா அடிச்சிக்கல, அவ்வளோதான். அந்த அளவுக்கு வெர்பல் அட்டாக்ஸ் நிறையாக்கு இருந்துச்சு. இது மாதிரியான தருணங்கள் தான் கிரிக்கெட்டு தேவை.